கொழும்பு விகாரமகாதேவி பூங்காவுக்கு முன்பாக இந்த ஆர்ப்பாட்டம் ஆரம்பமானது. சுதந்திர சுகாதார பட்டப்படிப்பினை பணத்துக்காக விற்பனை செய்யும் அரசாங்கத்தின் சூழ்ச்சியை உடனடியாக நிறுத்துமாறு இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தப்பட்டது.
මේ වෙද්දි රජය තමන්
கொத்தலாவல நிறுவனத்தின் ஊடாக மருத்துவ பட்டப்படிப்பை பணத்திற்கு விற்கும் வர்த்தமானி மூலம் தற்போது அமைச்சரவை தீர்மானம் வெளியிடப்பட்டுள்ளது. இதனையடுத்து சுமார் நூற்றி இருபத்தைந்து லட்சம் ரூபாவுக்கு மருத்துவ பட்டத்தை பெற்றுக் கொடுக்க நாம் தயாராக உள்ளதாக கொத்தலாவல நிறுவனம் தெரிவித்துள்ளது. அதற்கான விண்ணப்பங்களும் கோரப்பட்டுள்ளன. அரசாங்கம் இந்த நடவடிக்கையை உடனடியாக மீளப்பெற வேண்டும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் ஞாபகப்படுத்துகின்றேன். அரசாங்கத்தினால் பாராளுமன்றத்திலும் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. அரச நிறுவனங்களின் கொள்கை வரைவு, கல்விக்கான கொள்கை வரைவு என்பன இதனூடாக சீர்குலைகின்றன. எனவே நாட்டின் ஒட்டுமொத்த இலவச கல்வியையும் சீர்குலைப்பதற்கு இந்த அரசாங்கம் முயற்சிக்கின்றது என்பது தெளிவாகின்றது.
පැහැදිලි.
விகாரமகாதேவி பூங்காவுக்கு அருகில் எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுக்கும் போதே அதனை தடுத்து நிறுத்தும் வகையில் போலீசார் அறிவித்தல் விடுத்தனர்.
රජයේ වහා විතර යාම නුඹලාගේ කාර්ය වෙන බව අපරාධ නඩු සංග්‍රහ පනතේ අනූපහ එක වගන්තියෙන් අනුව වැඩිදුරටත් දැනුම් දෙනවා.
எனினும் போலீசாரின் அறிவிப்பையும் பொருட்படுத்தாது மாணவர்கள் எதிர்ப்பு நடவடிக்கையை முன்னெடுத்தமையினால் போலீசார் நீர்த்தாரை பிரயோகம் மேற்கொண்டனர்.
மாணவ செயற்பாட்டாளர்கள் அங்கிருந்தவர்களுடன் உரையாடியதன் பின்னர் கலைந்து சென்றனர்.